யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சத்தியின் உறுப்பினர் துரைராஜ அவள் கைகிரன் அனைவருக்கும் வணக்கம் நமது இலங்கை திருநாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதி மக்களால் தெரிய செய்யப்பட்ட மக்களின் நாயன் தேசிய மக்கள் சத்தியின் தலைவர் கௌரவர் ஜனாதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு யாழ் மக்கள் சார்பில் மனமாழ்ந்த வாழ்த்துக்கள் நடந்து முடிந்த ஜனநாயக தேர்தலில் இலங்கை முழுவதும் அஞ்சு லட்சம் ஐம்பத்தாறு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளைப் பெற்று குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று இவ்வெட்டியினை பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும் இவ்வெட்டியானது கௌரவ ஜனாவதி அனுரகுமார் திசாநாயக்க அவர்களின் தனிப்பட்ட வெற்றியாக இல்லாத இவரது கொள்கைக்காகவும் நாட்டின் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றத்திற்காகவும் மக்களினால் வழங்கப்பட்ட மக்களின் வெட்டியாகும் இவரது வெற்றிக்கு நேர்த்தியான ஒழுங்கமைப்பு திட்ட திட்டமிடல் போன்றவை வழிவகுத்துள்ளது எமது இலங்கை திருநாட்டின் ஒளிமயமான எதிர்காலத்துக்காக வாழித்த வாக்களித்த அனை மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட கிளை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இலங்கை திருநாட்டின் மக்கள் அனைவருக்கும் எனது இன்னிற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் தற்போது இங்கு இல்லாமையினால் அவருக்கு பதிலாக ஒரு சிறிய வார்த்தைகளை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன் சிவராசா இலக்கிதாசன் ஆகிய நான் மக்கள் தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினராக உள்ளேன் தற்போது நாட்டின் நிலைமை சம்பந்தமான ஒரு சில வார்த்தைகளை கூறி நான் முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இலங்கை திருநாட்டிலே காலங்கள் கடந்து இன்று மக்களாட்சி மலர்ந்திருக்கின்றது பிரித்தானியாவிடமிருந்து நாங்கள் போலியான சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு இப்போதுதான் இலங்கையிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் இந்த சுதந்திரமானது எமது போராட்டத்தின் விளைவாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது மக்கள் சக்தியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று பல வருடங்களின் பின்னராக ஒரு மக்கள் பரிணாம வளர்ச்சியை அடைந்து என்று ஒரு தேசிய மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்கின்றோம் இந்த வெற்றியானது இலங்கை திருநாட்டின் மக்களாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது அந்த வெற்றியினால் தான் இன்று இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த வெற்றிக்கு இலங்கை திருநாட்டின் ஒட்டுமொத்த மக்களுமே பொறுப்பு எனவே இந்த வெற்றியின் ஊடாக நாங்கள் நாட்டின் வளத்தினையும் நாட்டு மக்களின் எழுச்சியையும் பெற்றுக்கொண்டு ஒரு புதிய அரசியலையும் புதிய வளர்ச்சியினையும் பெற்றுக்கொள்வோம் என்று உறுதிபட கூறிக்கொன்று இந்த நாட்டு மக்கள் எங்களுக்கு அளித்த வாக்குகளை நாங்கள் சரிவென பெற் பலப்படுத்தி கொண்டு இந்த நாட்டை நல்ல வழியில் இட்டுச் செல்வோம் என்று எமது தேசிய மக்கள் சக்தி சார்பாக அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எம்மோடு தோல் நின்று தோல் நின்று உழைத்த புத்திஜீவிகள் அனைவருக்கும் இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நாம் இந்த நாட்டை வளமாக்கவும் செழிப்பாகவும் மாற்ற உங்களுடைய உதவிகள் தேவை என்பதையும் ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டு இந்த வேளையிலே மீண்டும் மீண்டும் எமக்கு வாக்களித்தவருக்கும் சரி வாக்களித்தவருக்கும் நன்றியை கூறி இனிவரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து பயணிக்க வேண்டுகின்றேன் இதுவே எனது அன்பான வணக்கமும் அன்பான வேண்டுகோளும் அனைவருக்கும் நன்றி